Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது என்ன செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா வந்து இட்லி அரிசியில் வந்து பால் கொழுக்கட்டை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதுதான் வந்து என் பசங்களுக்கு இன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தேன். இங்கே வந்து பச்சரிசிலாம் கிடைக்காது, அதனால் வந்து இட்லி அரிசியில் வந்து பால் கொழுக்கட்டை வந்து செய்யலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி ஒரு கப்பு வந்து ரைஸு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சுக்கிட்டு அதை மிக்சியில் வந்து நைஸாக வந்து ஆட்டி எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு சட்டியில் ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு நம்ம இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்து நல்லா கிண்டினோம் அப்படின்னா நல்லா இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்து வந்துடும். அடுப்பில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்லேயே மாவு வந்து நல்லா உருண்டு வந்துடும். அந்த ஹீட்லேயே அடுப்பு சட்டி ஹீட்லேயே வந்து நல்லா உருண்டு வந்துடும். பாருங்கள் மாவு எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு நல்லா உங்களுக்கு உருட்டி காட்டிட்டேன். அது ஒரு தட்டியில் மாற்றி நல்லா உருட்டி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஒரு இட்லி அரிசியில் வந்து நல்லா பால் கொழுக்கட்டை வந்து ஈஸியாக வந்து செய்யலாம். அதுதான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். பாருங்கள், குட்டி குட்டியாக, ரொம்ப பெருசாக போடக்கூடாது, குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு நான் அதை எப்பயும் போல் நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த பால் கொழுக்கட்டை வந்து அவ்வளவு வந்து அந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரும். இப்போ நம்ம பச்சரிசியில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற அந்த நேரத்தில் வந்து சூடாக இருக்கிற நேரத்தில் தான் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் வந்து அது வந்து கல் மாதிரி ஆயிரும். பச்சரிசியில் வந்து நம்ம பால் கொழுக்கட்டை செஞ்சோம்னா அது நமக்கே வந்து தெரியும். ஆனால் வந்து இந்த புழுங்கல் அரிசி, இந்த இட்லி அரிசியில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இது எப்பயுமே வந்து சாஃப்டாக இருக்கும். வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் குட்டி குட்டி உருண்டையாக வந்து நான் வந்து உருட்டி போட்டுக்கிட்டேன். நம்ம பெருசாக போட்டோம் அப்படின்னா அந்த உருண்டை வேகிறதுக்கு வந்து லேட்டாகும். அதனால் எவ்வளவுக்கு நம்ம குட்டியாக போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த நம்ம போடுற அந்த வெல்லம், தேங்காய் பால் அதெல்லாம் உள்ளே இறங்கி நல்லா வந்து வெந்துடும். நல்லா ஜூஸியாகவும் இருக்கும் அந்த பால் கொழுக்கட்டை. பாருங்கள், நான் எல்லாமே உருட்டி வச்சுட்டேன் ஒரு பிளேட்டில். பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம சிலிண்டர் இதுலேயும் வந்து நம்ம உருட்டிக்கலாம். வந்து நம்ம தோது தான் எப்படி வேணாலும் அந்த மாவு வந்து நம்ம உருட்டிக்கலாம். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், உருட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். வந்து உருட்டிக்கிட்டு இப்போ ஒரு சட்டியில் வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு 2 கப்பு வந்து தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். நாம் அரிசி எடுத்த மெஷர்மெண்ட் கப்லேயே ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கவும் நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டையை வந்து அதில் வந்து போட்டுக்கணும். போடவும் நம்ம வந்து கிண்டி விடக்கூடாது, அதை அப்படியே வந்து விட்டுறணும். விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸில் வந்து கொழுக்கட்டை பாருங்கள் நல்லா வெந்துடும். அந்த தண்ணி ஃபுல்லாமே அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா இழுத்துரும். இழுத்துட்டு அந்த கொழுக்கட்டை எடுத்து ஒன்று பிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றவும் அடுத்து வந்து வெள்ளைப்பாவு வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு 1.5 கப்பு வந்து வெல்லம் வந்து போட்டு அதை நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சா மட்டும் போதும். அதை எடுத்து கரைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு கப்பு 1.5 கப்பு வெல்லத்துக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றினா வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி தான் நான் வந்து பாகு காய்ச்சி நான் வச்சுருக்கேன். நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு வடிகட்டி அந்த பால் கொழுக்கட்டையில் வந்து ஊற்றிடணும். ஊற்றினோம் அப்படின்னா வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே அது அந்த வெள்ளைப்பாகு ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நல்லா கெட்டியாயிரும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து போடணும். அப்புறம் ஒரு ஒரு அந்த இதிலே வந்து ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல் போடணும். அப்புறம் அந்த மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு கிண்டி இறக்கணும் அப்படின்னா அவ்வளோதான். தேங்காய் பால் ஊற்றினோன்னே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது. வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து திரிஞ்ச மாதிரி ஆயிரும். தேங்காய் பால் ஊற்றினோடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், பால் கொழுக்கட்டை பார்க்கவே எவ்வளவு திக்காக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருந்துச்சு. என் பசங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு வந்து சொன்னாங்க. இட்லி அரிசியில் வந்து பால் கொழுக்கட்டை செய்கிறது அப்படின்றது வந்து நான் இந்த தடவை இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணினேன். நல்லா இருந்துச்சு பாருங்கள். அந்த கொழுக்கட்டையை உங்களுக்கு ஒன்று எடுத்து நான் பிச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், என் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து பால் கொழுக்கட்டை வந்து அவங்க கேட்டாங்க. சரின்னு நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இட்லி அரிசியில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.